இன்றைய வேத வாக்கு இன்றைய வேத வாக்கு எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராக அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவருமாயிருக்கிறார் என்று இந்த வேதவசனம் சொல்லுது. பிரியமானவர்களே, சுவிசேஷ யுகம் முழுவதுமாக கர்த்தருடைய ஜனங்கள் விசுவாச கண்களால் தங்கள் மத்தியஸ்தராகிய மகா பிரதான ஆசாரியர் வெளிப்படுத்த தங்களுக்காக பிதாவிடத்தில் வேண்டிக் கொண்டதை கண்டார்கள். அவர் பிதா நியமித்த காலத்திற்காக காத்திருந்து இரண்டாம் வருகையில் வந்து தம்முடைய சபையை கூட்டி சேர்த்து அவர்களுக்கு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களையும் உலகிற்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இழந்தவைகளையும் திரும்ப கொடுத்தலின் ஆசீர்வாதங்களையும் கொடுப்பதை காண்பார்கள். இவைகளெல்லாம் உலக தோற்றம் முதல் தேவனுடைய பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன்னுரைக்கப்பட்டவைகள். கிறிஸ்துவின் அடிச்சுவடை பின்பற்றி அவர் நம்முடைய அவர் தம்முடைய பலியை நிறைவேற்றி முடித்தது போலவே தன்னுடைய பலியை நிறைவேற்றி முடிப்பவர்களின் விசுவாச கண்களுக்கு இந்த ஆசீர்வாதங்கள் முன்னதாகவே தோன்றும். தன்னுடைய பலியை நிறைவேற்றி முடிப்பவர்களின் விசுவாச கண்களுக்கு இந்த ஆசீர்வாதங்கள் முன்னதாகவே தோன்றும். இனி இவர்கள் தேவனுக்கு முன்பாக அந்நியரும் புறஜாதியாருமாய் இராமல் நேரடியாக அல்ல, மத்தியஸ்தர் மூலமாக பிதாவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். நமது மத்தியஸ்தரும் நமக்காக வேண்டுதல் செய்கிறவருமான கிறிஸ்துவின் மூலமாக தேவனுக்கு முன்பாக நிற்கவும், கிறிஸ்துவின் மூலமாகவே பிதாவிடத்தில் எதையும் கேட்கவும் தயை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று இங்கு பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? தமது மூலமாக தேவனிடத்தில் சேருவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு, நமக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு ஒருவர் உண்டு நமக்கு. அவர் மூலமாக நாம் பிதாவிடத்தில் வேண்டுதல் செய்வோம் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு கூட நாம் தேவனிடத்திலே வேண்டுதல் செய்யும் பொழுது எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராய் அவற்றை முற்றும் ரட்சிக்க வல்லவருமாயிருக்கிறார். நாம் வேண்டிக் கொள்கிற காரியத்திலே பதில் தரும்படிக்காக, அதற்கு ஜெயம் கிடைக்கும்படிக்காக, அந்த காரியங்களிலே பலன் கிடைக்கும்படிக்காக நமக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த காரியத்திலே பலனை பெற்றுக்கொள்ள ரட்சிப்பை கொடுக்கும்படிக்காக அவர் முற்றுமுடிய வல்லவராய் இருக்கிறார். ஆகையினாலே இயேசு கிறிஸ்துவின் துணையோடு கூட பரிசுத்த ஆவியான பலனோடு கூட பிதாவிடத்திலே நாம் வேண்டிக் கொள்வோம். வேண்டிக் கொள்வதான காரியங்களே ஜெயத்தை நாம் பெறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.